சொன்ன இந்த ஜாதகம் இது இவர் பேர் சங்கர்னு மாற்றி போட்டிருக்கேன். எட்டு ஒன்பது எண்பத்தி ஏழு மூணு பத்து ஏஎம் வேலூரில் பிறந்திருக்காரு. இவருடைய லக்னம் வந்து கடக லக்னம், ராசி வந்து பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி. பார்த்துங்க.
சார் ஒரு டைம் என்ன சார்?
டைம் வந்து eight nine nine eighty seven
மூணு three ten A M.
eight nine nineteen eighty seven.
Okay sir.
இப்போ பாருங்க, அதே வயசு தான், அதை விட சின்ன வயசு தான் இவர். இவர் கல்யாணம் ஆகி மூணு குழந்தை பிறந்துச்சு இவருக்கு.
Sir time sir.
Three ten A M, வெடிகாலம் three ten A M. லக்னம் வந்து கடக லக்னம். இப்போ இவர் வந்து புதன் மகாதசை ராகு புத்தி நடந்துட்டு இருக்குங்க. இப்போ இவர் வந்து என்னென்னா காலேஜ் முடித்தார். காலேஜ் வந்து இப்போ பாருங்கள், பிஜி வரைக்கும் முடித்தாருங்க. பன்னெண்டு பன்னெண்டு பதினேழு ஒரு மூணு இருபது இருபது ஒரு மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் பண்ணார். இருபத்தி நாலு வயசு வரைக்கும் என்ன இவருக்கு தசை நடந்தது பார்த்தீங்கன்னா, எண்பத்தி ஏழுலேருந்து பதிமூணு வருஷம் குரு தசை நடந்தது. பதிமூணு வருஷம் குரு தசை நடந்தது. பத்து வருஷம் சனி தசை நடந்தது. அப்போ சனி வந்து ஆவரேஜாக நடந்தது கரெக்டாக. ரெண்டாயிரம் சனி தசையில் சனி தசையில் ச சூரிய புத்தி சந்திர புத்தி நடக்கும்போது வேலைக்கு போனார். சந்திர புத்தியில் வேலைக்கு போனார். சந்திர புத்தி சந்திர புத்தி தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வேலைக்கு போனார். பெங்களூரில் போய் வேலை செஞ்சார். பெங்களூரில் போய் வேலை செஞ்சு சிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சார். ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சார். எட்டு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சு இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திரும்பி வந்தார். இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஒன்று வந்து புதன் மகா புதன் தசை புதன் புத்தி நடந்து புதன் புத்தியில் டிஸ்டர்ப் ஆகி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றில் வேலையை போ வேலையை தூக்கி போட்டுட்டு வந்தார். இப்போது இருபத்தி ஒன்று எண்டில் இருபத்தி ஒன்று எண்டில் இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பார்பர் கடையை வச்சார். இப்போ இவர் ஏன் என்ன பார்பர் கடை வச்சது காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் வந்து பார்பர் பார்பர் கம்யூனிட்டியில் பிறந்தார். பார்பர் கம்யூனிட்டியில் பிறந்ததுனால பார்பர் ஷோ ஷாப்பே நம்ம வச்சுருவோம், இதே பெஸ்ட்டு, நம்ம போய் இன்னொருத்தங்கிட்ட சம்பளத்துக்கு வேலை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்பர் ஷாப் வந்து லோன் வாங்கி ஒரு நாலஞ்சு லட்சம் லோன் வாங்கி ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி கட்டி, இவருடைய ஓன் பிளேஸ் இருந்தது, ஓன் பிளேஸில் ஷெட்டு கட்டி அதில் வந்து கடையை கட்டி சேர்லாம் வாங்கி போட்டு இப்போ பார்பராக வேலை செஞ்சிட்ருக்கார். சிங்கிள் மேன் பார்பராக வேலை செய்கிறார். இப்போ வந்து என்னன்னு இப்போ உடனே இவருக்கு வந்து ஒரு ஆசிலேஷன் வந்துச்சு. திருப்பதியில் கூப்பிட்றாங்க முடி வெட்டுறதுக்கு தேவஸ்தானத்தில், அங்கே போயிட்டோம்னா ரெகுலர் சம்பளம் வரும், மேற்கொண்டு கிம்பளம் வரும், அதுக்கு போகலாமான்னு. இப்போ இவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணலாமா சொல்லுங்க பார்க்கலாம். நான் வேணாம்னு சொல்லிட்டேன், நீ இங்கே இருப்பா, இதில் இருந்தால் தான் நீ ஷைனாவ, அங்கெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன் பத்தில் வந்து குரு இருந்துச்சுன்னா வந்து சொந்த தொழில் செய்யறதுக்கு லாக்கி இல்லை. பத்தில் செவ்வாய் வீடு இருந்தாலும் சொந்த தொழில் செய்யறதுக்கு லாக்கி இல்லை. என்ன சந்திரனுக்கு பத்தில் சனி இருக்காரு, அப்பவும் சொந்த தொழில் செய்யறதுக்கு லாக்கி இல்லை. பட் இப்படி இருந்தும் இவர் சொந்த தொழில் செய்கிறார். ஏன் அப்படின்னா காரணம் என்னன்னா, சந்திரன் வந்து கேது சாரி குரு வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். கேதுவோட நட்சத்திரத்தில் உட்காந்து குரு வந்து ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. ரெண்டுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம், ரெண்டுக்கும் பத்துக்கும் தொடர்பு வந்துடுது. ரெண்டுக்கும் பத்துக்கும் தொடர்பு வந்தால் என்ன அர்த்தம்னா பூர்வீக தொழிலை செய்வார்கள். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ரூல்ஸே தான். ரெண்டுக்கும் பத்துக்கும் தொடர்பு வந்தா இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, ரெண்டுக்குரியவனும் பத்துக்குரியவனும் இணைந்து ரெண்டாம் வீட்டிலேயே உட்காந்துருக்காங்க. அது குரு வேற பார்க்குறாரு.
அதனால தான் இவர் வந்து பார்பர் ஷாப்புக்கு போயிட்டாரு. இதுதான் காரணம். லக்னாதிபதி வந்து பூரட்டாதிக்கு போனார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்றாரு. பூரட்டாதி முதல் பாதத்தில். சரி, பூரட்டாதி முதல் பாதத்தில் இருந்தாலும் குருவோட நட்சத்திரமாயிடுது. அப்போ குருவோட நட்சத்திரமாக இருந்தாலும் யார் வீட்டில் உட்காருது? குரு புனிதமான தொழில் தான் செய்யணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. ஆனால் குரு இந்த ஜ ஜென்ம குரு வந்து கேதுவோட சாரத்தில் போனதுனால புனிதம் போயிடுச்சு. சந்திரன் வந்து குரு சாரத்தில் இருக்காரு, புனிதம் தான் செய்யணும். ஆனால் சனியோட வீட்டில் இருந்ததுனால அப்பவும் அந்த புனிதம் போச்சு. அப்போது புனிதத்துக்கு மாறுபட்டு, அதாவது ஒரு இப்போ டாக்டர்னா பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து என்ன டாக்டர் தொழில் என்ன தொழில், நீச்ச தொழில்னு சொல்கிறோம். இப்போ மெடிக்கல் டாக்டர் எம்பிபிஎஸ் படிச்சிருந்தாலும் அவர் செய்கிற தொழில் பேர் நீச்ச தொழில் தான். அவர் வந்து உயர்ந்த தொழிலும் கிடையாது நம்ம ஜோதிட ரீதியாக. அப்போ ஏன்னா மற்றவங்களுடைய ரத்தத்தையும் மற்றவங்களுடைய மாமிசத்தை மற்றவங்களுடைய ரத்தம் மற்றவங்களுக்கு ம மற்றவங்களுடைய ரத்தத்தை கையில் தொடுறாரு. அப்போது அது வந்து நீச்ச தொழில் தான். அதே மாதிரி தான் இவர் மற்றவங்களுடைய முடியை பிடிச்சி மற்றவங்க அழுக்கெல்லாம் பிடிச்சி தலையை வெட்டுறாரு என்ன, அப்போ இது ஒரு நீச்ச தொழில் தான். ஸோ அதனால் நீச்ச தொழில் காரணம் என்னன்னா இதுதான் மேஜர் ரீசனு அப்படின்னு என்னுடைய கருத்து. சரி, இதில் வந்து செவ்வாய் வந்து அஸ்தங்க தோஷம் பெற்றார். பதினாறு டிகிரியில் இருக்கிறாரு, சூரியன் இருபத்தோரு டிகிரியில் இருக்கிறாரு. அதனால செவ்வாய் பதினாறு டிகிரியில் அஸ்தங்க தோஷம் பெற்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தொழில் ரீதியான ப்ராப்ளங்கள் பெரிய சண்டை கண்டெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருக்குது. ஏன்னா செவ்வாய் அடக்கி வாசிக்கிறார் அந்த இடத்துல. இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மூணு குழந்தை இருக்கு. இதுதான் இவருடைய சிம்டம்ஸ். நவாம்சம் பாருங்க. நவாம்சத்துல செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்றிருக்கார். புதன் வந்து நீச்சமாக இருக்கிறார். பன்னெண்டு மூணு பன்னெண்டுக்குரியவர். புதன் வந்து அம்ச நட்ச ராசியில வந்து உச்சம். புதனுக்கு எதுவும் ஒரே டிகிரியில் உட்காந்துருக்காங்க. ஒரே டிகிரியில் மூணு டிகிரியில் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திர பாதம் நட்சத்திர பாதத்தில் உட்காந்துருக்காங்க. சரி, இப்போ இது இது சம்மந்தமாக ஏதாவது பேசுறது இருந்தால் பேசலாம் யாராவது.
சொல்லுங்க சார். வாங்க சார், சிவகுமார் சார்.
ஐயா வணக்கம்.
ஆ வாங்க சார், welcome sir.
இப்போ ஒன்பதாம் அதிபதி பத்தாவது வீட்டுல இருக்கார்.
ஆ
அப்ப அப்பாவோட தொழில் அவர் செய்யணும்.
ஆ ஆமாம்.
பத்தாம் அதிபதி ரெண்டாவது வீட்டுல இருக்கார். அப்ப சொந்த தொழில் மூலியமா வருமானம் வரணும்.
ஆ வரணும் அது. ஆமாம்.
சூரியன் ரெண்டாம் அதிபதி ஆட்சியா இருக்கார்.
ஆ
அப்ப நிரந்தரமான வருமானம் பத்தாவது வீட்டு வழியா தான் வரணும்.
வரணும்.
சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாலாம் அதிபதியா இருந்து ரெண்டாம் வீட்டுல, அப்ப சுகமா உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கணும்,
ஆமாம் ஆமாம். ஜாலியாக இருக்காரு இப்போ. ஆமாம் ஆமாம்.
ஜாலியா இருக்கும். அவ்வளவுதான் சார்.
அதான் இப்போ அவர் வந்து சம்பளத்துக்கு வேலை செஞ்சு ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து ஒரு பெரிய அசிஸ்டன்ட் மேனேஜர் ரேங்க்ல இருந்திருக்காரு, ஏதோ ஒரு சின்ன போஸ்ட்ல இருந்திருக்காரு. பட் அதெல்லாம் விட இப்போதான் சந்தோஷமா இருக்கிறாரு.
இல்ல ஆறாம் ஆறாம் இடத்துக்கு அவர் வந்து வலு இல்லை. பத்தை விட ஆறு வலு கம்மி தான்.
ஆ
இப்ப ஆறாம் வீட்டுக்கு குரு பார்வை இல்லை, சுக்கிரன் பார்வையோ எதுவுமே இல்லை. ஆறாம் இடத்து அதிபதியும் பாத்தீங்கன்னாக்கா அஞ்சாவது வீட்டுல இருந்தாலும் குரு பார்வை இல்லை, அவருக்கும் குரு பார்வை இல்லை.
ஸோ அதனால் இவர் வந்து இப்போ இது வந்து என்னன்னா முக்கியமாக வந்து இந்த பூர்வீக தொழில் எப்படி வந்தது காரணம், அதனால படிச்சிருந்தோம் இப்போ இந்த தொழிலை, அதாவது படித்து இந்த தொழிலுக்கே வரக்கூடாது, நம்ம பார்பராகவே ஆகக்கூடாது, நம்ம முன்னோர்கள்லாம் பார்பர்னு பேர் அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த தொழில் வேணான்னு சொல்லிட்டு இதுக்காக பிஜி வரைக்கும் உட்காந்து படித்து எம்பிஏலாம் படித்து உட்காந்து அதுக்கு மேலே போயிட்டு ஒரு பெரிய கம்பெனியில் வந்து லட்சக்கணக்கில், அதாவது இப்போ ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சு அதில் மனசு திருப்தி லாய்க்காமல் அது சரிப்படாமல் அதை தூக்கி அதுவும் ஏழு எட்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு.
அதுதான்
ஏழு எட்டு வருஷம் அதுவும் மெட்ரா பெங்களூரில் ஒர்க் பண்ணியிருக்காரு. பெங்களூரில் சிட்டியில் ஒர்க் பண்ணிட்டு அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ வந்து சாதாரணமாக மறுபடியும் பூர்வீகத்தில் வந்து உட்காந்து பூர்வீகத்தில் வந்து தொழில் பண்ணுறாரு.
இவர் வேலைக்கு போகும்போது சனி தசை நடந்திருக்கணும் சார்.
ஆமாம், சனி தசை, சனி தசை செகண்ட் ஹாஃப்.
ஆறாம் வீட்டுல அதான் ஆறாம் வீட்டு தசையை நடத்துனதுனால ஆறாம் அதிபதியாகவும் இருந்ததுனால
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த இடத்துக்கு தசை மாதிரி நடந்து செவ்வாயாவும் இருந்தது. செவ்வாய் வந்து அஸ்தமனம் ஆயிட்டதுனால இவர் வந்து ஒரு வலுவான வேலை கிடைக்கல.
கிடைக்கல.
செவ்வாய் கொஞ்சம் வலுவா இருந்திருந்தாக்கா சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் வந்து அரசாங்கத்துல வந்து ஒரு பதவி கிடைச்சிருக்கலாம், ஏதாவது ஒரு மினிஸ்ட்ரி அந்த மாதிரி
ஆ இதுலயும் பாருங்க, சூரியன் பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறாரு, குரு, அதாவது குரு வந்து சூரியன் செவ்வாய் ரெண்டு பேர் பா ராஜ கிரகங்களை பார்க்குது.
ம்
அப்படி இருந்தால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல.
கிடைக்கல.
ஆனால் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருந்தாருன்னா போயிட்டு இருப்பாரு. பட் ஆனாலும் வந்து ஒரு சொந்த தொழிலை எப்படியும் ஒரு செய்யணும்னு ரூல்ஸ் வந்துருச்சு. அதனால சொந்த தொழில் தான் செய்கிறாரு.
ஆறாம் அதிபதி குரு வந்து வக்ரமாயிருக்காரு ஐயா பத்துல.
ஆமாம் ஆமாம், குரு வக்கரம் தான்.
சரி, நல்ல இது. ஏதாவது படிச்சிருந்தா நம்ம வேலைக்கு தான் போவாங்க, அந்த அதுவும் கேவலமான வேலையை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் தவறு. இது வந்து பூர்வீக தொழில் வேணும்னா பூர்வீக தொழில் ஆட்டோமேட்டிக்காக இழுத்துன்னு வந்து விட்டுருச்சு இவரை அப்படின்னு முடிவு பண்ணணும்.
வணக்கம் சார்.
வாங்க சிவா, சொல்லுங்க சிவா.
அதாவது லக்கணத்துல ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா அழகுபடுத்தக்கூடிய தொழிலை கையில் எடுத்துக்கிறாரு. சிகை அலங்காரம் அழகுபடுத்தக்கூடிய தொழிலை கையில் எடுத்துக்கிறாரு.
ஆமா. ம்
அப்போ சுக்கிரனுக்கு இந்த முடிதிருத்தல் முகத்தெல்லாம் அழகுபடுத்த அழுத்த கூட சுக்கிரனை கூட நினைச்ச நேரத்தெல்லாம் டிராவல் பண்ணுவார். எதை தொட்டாலும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டயத்துக்குள்ள அவர் அழகுபடுத்திடுவார்.
ம்
ஏன்னா செவ்வாய் ஸ்பீடு கிரகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது ஒண்ணு.
ம்
ரெண்டாவது சார், செவ்வாய் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தா எங்க போனாலும் இருப்பிடத்துல கொண்டு சேப்பாரா சார்? எப்படி சார் குடும்பத்துல சேப்பாரா?
ம்
லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா இருப்பிடம் சேப்பாரா சார்?
ஆ ரெண்டாயிரம் ரெண்டாவது செவ்வாய் இருந்தா
ரெண்டு செவ்வாய் இருந்தா பழைய மாதிரி இருப்பிடத்துக்கு எங்க தெரிஞ்சாலும் இருப்பிடத்துக்கு கொண்டு வருவாரா சார்? எப்படி?
இல்லை, இது வந்து பூர்வீகம் வந்து நாலுக்குரியவன் வந்து ரெண்டுல இருக்காரு. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ரெண்டுக்குரியவன் ரெண்டுலயே இருக்காரு. அஞ்சுக்குரியவன் ரெண்டுலயே இருக்காரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, நாலாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி எல்லாமே வந்து குடும்பஸ்தானத்தோட ஐக்கியமானதுனால ஊரை விட்டு இவருக்கு வெளியே போ போனாரு. போ பிடிச்சி இழுத்துன்னு வந்து விட்டுருச்சு மறுபடியும்.
அதாவது சார் வெளியே போக்கணும் குரு பத்துல இருந்தா பரதேசம் போய்த்தானே சார் வீடு வந்து சேர முடியும்.
அது போய் தான் வந்துட்டாரு.
ராம இப்ப ஜென்மராமர் வனத்திலங்கிறது பத்தாம் இடத்து குரு வச்சு சொன்னதுனாலதான். ஆனா பழையபடி வீடு வந்து சேர்ந்து காடு வந்து சேர்ந்து வந்துட்டாரு அவரு. அதனால குரு ஒரு வேளை அவர் சேர்த்ததுக்கு அது ஒரு காரணமா இருக்கும்.
ஆமா
லக்னத்து ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சியா இருக்கிறதுனால ஒருவேளை இவருக்கு இந்த ஒரு ஒரு வலிமையை கொடுத்தாரா நான் தெரியல சார்.
ஆமா, நான் தான் சொன்னேன், இந்த வேலையை விட்டுப்பா, நீ மறுபடியும் திருப்பதிக்கு போற வேலை வேணாம், அங்கே போய் கஷ்டப்படுவ, நீ வந்து இந்த வேலையிலேயே நீ இங்கேயே இதை செல்ஃபாக வச்சுக்கோ, இங்கேயே உனக்கு அஞ்சுல சனி இருக்காரு, காலி மனம் வாங்கு, பெரிய ஆள் ஆயிடுவ நீ அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
சார். எட்டாம் அதிபதியா இருந்து சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்ததுனால அவர் வந்து வெளியூர்ல போயிட்டு வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை.
நன்றி. சனி அஞ்சுல இருக்கிறார் சார்.
அதான் அதான்.
ஆ சனி
அதே மாதிரி இவரு திருப்பதி போய் டூர் மாதிரி போயிட்டு அவர் இந்த அவங்க பண்ணக்கூடிய தொழில் பண்ற இடத்த சுத்தி பார்த்து பழையபடி வீருக்கு வந்துட்டாரா இந்த தொழில் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகுது சார்.
சொந்தக்காரங்களாம் திருப்பதியில மொட்டை அடிச்சுக்கிறாங்க. அதனால அந்த வேலைக்கு நான் போயிடலாம். இவருக்கு அதுல கூட என்னன்னா கிம்பளம் வேலை பார்க்குறாரு. கிம்பளம் அதிகமாக வரும். நான் சொன்னேன்ப்பா, உனக்கு வந்து குரு வந்து சூரியன் செவ்வாய், சூரியன் சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் பார்த்துருக்காங்க. ஆனாலும் நீ லஞ்சம்லாம் வாங்க மாட்ட. அதனால அப்படியே வந்தாலும் நீ வந்து வாய் தவறி நான் தான் அவன் தான் கொடுத்தான்னு வேற ஓப்பனாக சொல்லுவேன், மாட்டிக்குவேன். அதனால உனக்கு இந்த தொழில் தான் பெஸ்ட்டு, யார் உனக்கு வேணான்னு சொல்லிட்டேன்.
ஏன்னா உங்களுக்கு பொய் பேச தெரிய, பொய் வந்து அவ்வளோ என்ன கேட்டால் இந்த ஜாதகர் பொய் அதிகமாக பேச மாட்டார். என்ன சனியும் ரெண்டாம் வீட்டை பார்க்குது என்ன, பட் இருந்தாலும் குரு பார்க்குது.
சுக்கிரன் வந்து பாவகம் மாறுறதுக்கு பதிலா மூணாம் இடத்துக்கு வந்துடுறாரு நீச்சமாக.
சுக்கிரன் வந்து மாற மாட்டார் சார். பாருங்க, சுக்கிரன் வந்து இருபத்தஞ்சு டிகிரி. ஆமாம், கொஞ்சம் மைல்டாக மாறுறாரு. ரைட்,
ம்.
மைல்டாக மாறுறாரு.
சுக்கிரன் நீச்சம் ஆயிட்டதுனால
இருபத்தஞ்சு லக்னம் வந்து ஒம்பது டிகிரி, சுக்கிரன் இருபத்தஞ்சு டிகிரி.
ம். அதே நேரம் பதினோராம் அதிபதி லாபாதிபதி அவரும் ரெண்டாம் வீட்லயே இருக்காரு.
ஆமாம், அதான் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இவருக்கு. ஒன்றும் என்ன ஒன்றும் பணம் நிற்கலன்றாரு. பணம் நிற்காததுக்கு நான் என்ன வழி சொன்னேன், முதல்ல வந்து இடம் வாங்கி போட்டுட்டா சரியாக போட்டு வந்துட்டேன்.
எட்டாம் அவர் வெளியில போக வேண்டிய சூழ்நிலை.
ஆ என்ன சார்?
எட்டாம் அதிபதி சனி தசை நடந்ததுனால அவர் வெளியில போக ஏழு எட்டு கூட ஆதிபத்தியம் விட்டு வெளிநாட்டுக்கு பயணம் போனார்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். வெளிநாட்டுக்கு போல, வெளியூருக்கு போயிட்டாரு.
வெளியே வெளியில வெளியில சொந்த இடத்த விட்டு வெளில போயிடுறாங்க.
ஆமாம், அது சொந்த விட்டு இரநூறு கிலோமீட்டர் கண்ணாடி ஓடி போயிட்டாரு.
அவ்வளவுதான். லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்தா நிரந்தரமா வெளில போக வேண்டியிருக்கும்.
ஆமாம்,
எட்டுல இருந்தா போய் போய் வரவார், அவ்வளவுதான்.
போய் போடுறாரு. போ அப்போ கூட போகணுன்னு அந்த ஆசை வருது.
ம்.
அதாவது திருப்பதிக்கு போனால் காசு அதிகமாக சம்பாதிப்பான்னு. ஆனால் பாவி காசெல்லாம் சம்பாதி,
அது லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்தோட குணங்கள் அவருக்கு இருக்கும் இல்லையா?
ஆமாம், அவனுக்கு காசுலாம் வராது, மாட்டின்னு முழிப்ப அப்படின்னு சொன்னான்.
ம்.
காசு வராது, காசு நிற்காது. காரணம் சூரியன் ரெண்டுல இருக்கிறாரு. எவ்வளோ பணம் வந்தாலும் ப காலி ஆகிடும்.
ம். முடியாது.
ஆனால் பணம் வந்துனே இருக்கும். ரெண்டாம் வீட்டு குரு பார்த்துனே இருக்கிறாரு, வேலை வந்துனே தான் இருக்குது.
ம். ம்.
சரி, இது ஒரு நல்ல எக்ஸாம்பிளான ஜாதகம். இது நம்ம பார்ப்போம்.